ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கொடைக்கானல் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அங்கேருந்து நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றது தான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த மிளகாய் வந்து நெய் மிளகாய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மிளகாயில் வந்து நெய் ஸ்மெல் இருக்குமா, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில. நம்ம சமைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். அப்புறம் வந்து ஹோம்மேட் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் வந்து இந்த மங்குஸ்தான் பழமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து நிறைய டைம் வந்து நான் கொடைக்கானல் போயிருக்கேன், ஆனால் வாங்கினது கிடையாது. இந்த தடவை வந்து இதை வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு இந்த பழமும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பூம்பாறை கிராமமும் நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து இந்த மாதிரி பூண்டு வந்து நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா மலம் பூண்டு அப்படின்னாங்க. காட்டம் நல்லா இருக்கும், சாப்பாடுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து விற்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் சொல்கிறாங்க. ஓகே, ஒரு டைம் வந்து நம்ம அந்த பூண்டையும் வாங்கி சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு அதுவும் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒயிட் சாக்லேட்டு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து கொடைக்கானலில் 1க்கு 2-3 கடையில் பார்த்து.